இப்போ இந்த சீரியலில் ஒரு வழியாக விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பட் இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் வருது. இப்போ வந்து பசுபதியும் ராகினியும் பிளான் பண்ண மாதிரி காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு யார் இதுன்னு தெரியுதா? இதான் விஜய் லவ் பண்ண வெண்ணிலா. வெண்ணிலா வந்தாச்சு, இன்னுமே உனக்கு வேல்யூவே கிடையாது, நான் கூட உன் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தருவேன்னு சொன்னேன்ல, அதுதான் இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க ஒரு பக்கம் ராகினி. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறமா காவேரிக்கு அழுகையாக வருது. அங்கே ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கலான்னு பார்த்தோம், அங்கேயும் கெடுத்தாங்க. இப்போ நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, இதையுமே கெடுக்க பார்த்தா எப்படி, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை கூப்பிட்டு பசுபதியுமே ஒரு பக்கம் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் விஜய் உன்னை வச்சுக்குவான்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்கவே மாட்டான், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அழுதுகிட்டே ஓடி வந்துடுறாங்க காவேரி. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. வீட்டுக்கு வந்தோன்னே சாரதா கேட்குறாங்க, நேற்று அவ்வளோ சந்தோஷமாக இருந்த ஏண்டி அழுற, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கட்டி பிடிச்சி காவேரி வந்து அவங்க அம்மா வந்து அழுறாங்க. இந்த பக்கம் எப்படி காவேரியை வந்து மிரட்டினாங்களோ அதே மாதிரி பசுபதி நம்ம விஜயை கூட்டிகிட்டு போய் வெண்ணிலாவை காட்டின உடனே விஜய்க்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங். அப்போ வந்து இருந்தாலும் காவேரி மேலே இருக்கிற அன்பு குறையவே இல்லை. ஆனால் ஒரு கில்ட்டினஸ் மட்டும் இருக்குது. வெண்ணிலா நம்மளால தானே இப்படி ஆயிட்டா, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க. அப்போ வந்து பசுபதி ஒன்றும் தெரியாத மாதிரி விஜயுமே மிரட்டுறாரு. இந்த ஒரு விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக காவேரி ஒன்று வெறுத்துருவா, உன்னை ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு சொல்ல விஜய் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த காவேரிக்கு தெரியாமல் நம்ம பார்த்துக்கணும், இல்லைனா அவ மனசு கஷ்டப்படும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. ஆனால் வந்து விஜய் மிரட்டுற பசுபதிக்கு பயந்து விஜய் வந்து பசுபதி என்ன சொன்னாலும் செய்வாரோ என்னமோ தெரியல. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக காவேரியை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டார் விஜய். அப்கமிங்கில் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விஜய் காவேரி சீக்கிரமே ஒன்று சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.